அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to SRM sheep farm. Friends, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து 2025க்கான பக்ரீத் கிடாக்கள் தயாராக இருக்குது. எல்லாமே வந்து நெல்லூர் ஜுடிப்பி ரகம், ஒன்று ரெண்டு மயிலம்பாடி மிக்சடும் இருக்குது. எல்லாமே ஹெவி லோடட், எல்லாமே 75+ தான் இருக்கும். அஞ்சுடா குட்டியை பாருங்கள், எல்லாமே ஃபுல் லோடடு. குட்டிலாம் வந்து எதுவும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல அடப்பு. இதுவும் நெல்லூர் ஜிடிபி ரகம் தான். சார் குட்டி எஞ்சிரா. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் லோடட், ஃபுல் லோடு குட்டிங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான குட்டி. ஏன்னா வீடியோவில் பார்க்கல, நேரில் அருமையாக இருக்கும். என்னடா வேண்டா. எல்லாமே வந்து ரெண்டு பல்லு தான், எதுவும் நாலு பல்லு இல்லை. ஆனால் நல்லா தோரணை குட்டிங்க இவங்க. வேண்டாம்.
21 ரூபா.
அதனால எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் குட்டிங்க. இதையும் வந்து வேறு இது ஒயிட்டு, பியூர் ஒயிட்டு. இன்னும் பல்லு படலை அவன். நல்ல பியூர் ஒயிட்டு, நல்ல கொம்பு ரகம், தோரணை எல்லாமே அருமையாக இருப்பான்.
இது நெல்லூர் ஜிடிபி தான். இவனும் இன்னும் பல்லு படலை. நான் ஒரு மாதம் பக்ரீத்துக்காக கரெக்டாக பல்லு போட்டுருவான். இவன் நெல்லூர் ஜிடிபி தான். இது ரெண்டு பல்லுல தான் இருக்குது. நல்லா நீட்டு ஹைட்டு. அடுத்தது இவரும் நெல்லூர் ஜிடிபி. இதுவும் நல்ல நீட்டு ஹைட்டு. இதுவும் நெல்லூர் ஜிடிபி தான். நல்ல நீட்டு முகம், ஃபுல் லோடோட குட்டி இது. நம்மக்கிட்ட எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு குட்டி தான் இருக்குது. இந்த குட்டி வந்து கொஞ்சம் நீட்டு போக்கு, நல்ல உயரம். இது மயிலம்பாடி. இதுவும் ரெண்டு பல்லு தான். இவங்க வந்து நெக்ஸ்ட் இயருக்கு இவங்க ரெண்டு பேரும் நெக்ஸ்ட் இயர் தயாராகிட்டு இருக்காங்க. இது நெல்லூர் ஜிடிபி தான். இது கொஞ்சம் கிராஸு. நான் முடித்தோடனே குட்டி அழகு எல்லாமே நல்லா அழகாக இருப்பான். இதுவும் நெல்லூர் ஜிடிபி ரகம் தான். குட்டி நல்லா ஷோ குட்டியாக இருப்பான் இவன். நம்ம எல்லாமே வந்து ஷெட்டில் இருக்கிறனால குட்டியை வந்து டைரெக்டாக பார்க்குறதுக்கும் இங்கே நிப்பாட்டி பார்க்குறதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும். எதுவாக இருந்தாலும் நேரில் தான் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் காட்டும். புக்கிங் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஐயால் தேவைப்படும் நண்பர்கள் உடனே வந்து புக் செய்து கொள்ளவும்.